ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நோட் காட்டுறேன்னு பார்க்குறேன் நீங்களா வீடியோவில்? என்னன்னு சொன்னால் வந்து இந்த காசு, அதாவது இந்த பவுண்ட்ஸ் காசு இப்போ யூகேல வந்து மிகவும் பரவலாக இப்போ போலீஸ் வந்து யூகே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரவங்க. அதாவது ஃபேக் நோட்ஸ், அதாவது கள்ள நோட்ஸ் வந்து ரொம்பவும் புழக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த கள்ள நோட் சம்மந்தமான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு விளங்கப்படுத்திருக்கேன் இந்த கள்ள நோட் சம்மந்தமாக நீங்கள் எப்படி இந்த இது கள்ள நோட்டா இல்லை இது உண்மையான நோட்டா என்று அறி அறிகிறது என்று. அதே நேரம் வந்து ஒரு மெஷின் ஒன்று இன்ட்ரடக்ஷன் பண்ணி வரைக்கிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ இந்த மெஷினை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி இந்த நோட் வந்து கள்ள நோட்டா அல்லது இது உண்மையான நோட்டா என்று கண்டறியலாம். ஸோ யூகேல வந்து கவுண்டர்ஃபியட் நோட், அதாவது ஃபேக் நோட்ஸ் வந்து கணக்காக அவங்க நிறைய இடங்கள்ல புழக்கத்துல இருந்து அதை பிடித்து கொண்டு வரவங்க. ஸோ இந்த கள்ள நோட்ஸ் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கவங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து பிஸியாக இருக்கும்போது இந்த கள்ள நோட்ஸை கஸ்டமர்ஸ் தரும்போது உண்மையிலேயே உங்களுக்கு இப்போ அவசரமாக பார்க்க முடியாது. சம்டைம்ஸ் நீங்கள் தூக்கி வச்சிருவீங்க. ஆனால் பிறகு தான் உங்களுக்கு தெரியும் இது உண்மையிலே கள்ள நோட்ஸ்ன்னு சொல்லி. ஸோ அந்த கள்ள நோட்ஸை நீங்கள் ஒரு எப்படி என்று சொல்லி ஈஸியாக ஒரு கண்டறியுமான ஒரு வீடியோ தான். ஸோ அதில் நான் வந்து இந்த ஒரு நீங்கள் நார்மலாக இந்த கள்ள நோட்ஸ் என்ன மாதிரி என்று சொல்லி கண்டறியலாம். ஸோ அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வழங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் வந்து இந்த மெஷின் வந்து நான் வந்து இந்த மெஷின் வந்து நான் அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன்னா, ஸோ இந்த மெஷின் லிங்கை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அதே நேரம் வந்து அப்படி உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த மெஷினை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்தும் இந்த நோட் வந்து கலர் நோட்டா அல்லது உண்மையான நோட்டாண்டு கண்டறியலாம். ஸோ இந்த மெஷின் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் வழங்கப்படுத்திருக்கேன். நான் ஸோ அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.
இந்த மெஷின் ஒரு டுவெண்ட்டி பவுண்ட் தான் வரும். இந்த மெஷினை நீங்கள் ஆன் பண்ணதும் ஒரு ப்ளூ கலர் லைட் எரியும். இந்த மெஷினில் நீங்கள் எல்லா வகையான நோட்டும் செக் பண்ணி பார்க்கலாம். மெஷினில் நீங்கள் நோட்டை வைக்கும்போது ஒரிஜினல் நோட்டில் நான் பாயிண்ட் பண்ணுற இடத்துல அந்த நோட்டுன்ற இலக்கம் பிரதிபலிக்கும்.
பட் ஃபேக் நோட்டில் வந்து அந்த இலக்கம் பிரதிபலிக்க மாட்டாது. அடுத்து நீங்கள் வந்து மெனுவலாகவும் பார்க்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்களே பார்க்கலாம். வந்து அவங்க நார்மலாக வந்து ஒரு டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸ், அதாவது டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸ் வந்து அவங்க இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது வந்து ரியல் நோட்ஸ் வந்து. ஸோ இந்த டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸை வந்து அவங்க என்ன செய்வாங்க, எப்படி கொண்டு வந்து தராங்கன்னு சொன்னால் அந்த டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸை உங்களுக்கு உடனே பார்க்கலாம், இது உண்மையானதா இல்லை இது ஃபேக் நோட்ஸாண்டு. இந்த டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸை நீங்கள் இப்படி விரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கலர் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். அதே நேரம் இந்த டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸோட இந்த டுவெண்ட்டி அந்த நோட்டுள்ள இந்த எச்சை நீங்கள் வந்து உங்களோட விரலால் இப்படி தடவி பாருங்கள். தடவி பாரும்போது அதில் ஒரு சின்ன முள்ளு முள்ளாண்ட ஒரு உங்களுக்கு ஒரு தெரியும், ஒரு சின்ன சின்ன இதுகள் அந்த பேப்பரில் வந்து இந்த ஊசியால் குத்துன மாதிரி ஒரு உங்களை விரலில் தடுக்கப்படும். ஸோ அப்படி இருந்தாலும் இது வந்து உண்மையான டுவெண்ட்டி பவுண்ட் நோட்ஸ். அதே நேரம் வந்து இந்த டுவெண்ட்டி பவுண்ட்ஸ் நோட்ஸில் வந்து இந்த இந்த ஷைனிங்கை நீங்கள் பார்க்க வேண்டும். இதில் பவுண்ட்ஸ் அண்ட் டுவெண்ட்டின்னு சொல்லி நீங்கள் எங்கால திருப்பி பார்க்கும்போது அது ஷைனிங்கில் தெரியும். ஸோ அடுத்தது இந்த டுவெண்ட்டி பவுண்டை நீங்கள் புரட்டி பார்த்தோன்னா இப்படி ஒரு வட்டம் இருக்கும். இந்த வட்டம் வந்து ஷைனிங்காக இருக்க வேணும் ஒரிஜினல் நோட்டில். ஆனால் ஃபேக் நோட்ஸில் வந்து அது ஷைனிங்காக இருக்காது.
ஸோ இதுவும் வந்து நீங்கள் டுவெண்ட்டி பவுண்ட் நோட் வந்து உண்மையா அல்லது இது ஃபேக் நோட்ஸாண்டு கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபைவ் பவுண்ட் நோட்லேயும் வந்து இப்போ வந்து நிறைய ஃபேக் நோட்ஸ் வந்து புழக்கத்துக்கு வந்திருக்கு. இந்த ஃபைவ் பவுண்ட் ஃபைவ் பவுண்ட் நோட்ஸும் சேம் தான் வந்து இந்த ஃபைவ் பவுண்ட் நோட்ஸில் வந்து இந்த ஷைனிங்கை நீங்கள் இப்படி புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபைவ் அண்ட் பவுண்ட்ஸ்னு சொல்லி இது காட்டும். அதே நேரம் வந்து இந்த ஃபைவ் பவுண்ட்லையும் நீங்கள் அடுத்த பக்கத்தை திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த இருக்குது. இது வந்து ஃபேக் நோட்ஸில் வந்து ஷைனிங்காக இருக்காது இந்த வட்டம் வந்து. ஆனால் வந்து ரியல் நோட்டில் வந்து இந்த இந்த வட்டம் வந்து ஷைனிங்காக இருக்கும். அதே நேரம் வந்து ஃபைவ் பவுண்ட் நோட்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு கலர் டிஃப்ரென்ஸையும் பார்க்கலாம் வந்து. அதனால் வந்து இப்போ நீங்கள் உண்மையிலே ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விடயம் தான் வந்து, அதாவது உண்மையிலே இந்த ஃபேக் நோட்ஸ் வந்து கவனமாக இருக்க வேண்டிய விடயம். இந்த வீடியோ வந்து நான் நினைக்கிறேன் வந்து கடைக்காரவங்களுக்கும் அதே நேரம் வந்து பிஸ்னஸ் வைத்திருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த இது சம்மந்தமான நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் ஃபேக் நோட்ஸ் வந்தால் கவனமாக இருங்க சொல்லி செக் பண்ணி பார்த்து போட்டு எடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.